பாருங்க, அந்த கணக்கு எந்த ரூலை பயன்படுத்த போறோம் பாருங்க. முழுக்களின் கூட்டல், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் விதியை பயன்படுத்த போறோம். ஓகேவா? உங்களுக்கு ரெண்டு விதமா சொல்லி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் ஷார்ட் கட்ல ஒன்று சொல்லி கொடுத்தேன், டெக்னிக்கலா சொல்லி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் டெக்னிக்கலா பார்க்கலாமா? ஒரே குறியுடைய
ஒரே குறியுடைய
இரு முழுக்களின் கூட்டல் பலன்
இரு முழுக்களின் கூட்டல் பலன் அவ்விரு எண்களின்
அவ்விரு எண்களின் கூடுதல் ஆகும். இப்ப வந்து நம்ம ஷார்ட்டா எப்படி பார்த்தோம்?
மாறுபட்ட குறியை கழித்து பெரிய
வெயிட் வெயிட். ஒரே குறியை கூட்டி அதே குறியை போடணும்னு சொன்னோமா? ஒரே குறியை கூட்டி அதே குறியை போடணும். இப்ப போட்ட அந்த ஆன்சர் வரும் -6. புரியுதா? ஃபர்ஸ்ட் விதி புரிஞ்சா? செகண்ட் விதிக்கு போயிடலாமா? பாருங்க, முழுக்களின் கூட்டல்ல செகண்ட் விதியை பயன்படுத்த போறோம். டெக்னிக்கலா பார்க்கலாமா? வெவ்வேறு குறிகளுடைய
வெவ்வேறு குறிகளுடைய
இரு முழுக்களின் கூட்டல் பலன்
இரு முழுக்களின் கூட்டல் பலன் அவ்விரு எண்களின்
அவ்விரு எண்களின் வேறுபாடு ஆகும். மேலும் பெரிய எண் குறியை பெற்றிருக்கும்.
பெரிய குறியை பெற்றிருக்கும்.
இது உங்களுக்கு ஷார்ட்கட் எப்படி சொல்லி கொடுத்தேன்?
மாறுபட்ட
மாறுபட்ட குறியை கழித்து பெரிய எண் குறியை போட வேண்டும். போட்டலாமா? இதுல பெரிய எண் குறி என்னமா? அதுல போட்டாச்சா? 6ல 1 போச்சுன்னா -5 ஆன்சர். இப்போ இந்த ரெண்டு மாடலும் புரிஞ்சிச்சா? Okay, thank you.